இவர் ஒரு அந்தணர் பகுதியில் இன்று திரு ஜி சுப்பிரமணிய ஐயர் அவர்கள். ஜீசு என்று அன்போடு அழைக்கப்பட்ட திரு ஜி சுப்பிரமணிய ஐயர் அவர்கள் ஹிந்து செய்தி இதழ் மற்றும் சுதேசமித்திரன் வார இதழ்களை தொடங்கியவர். மிகச்சிறந்த சுதந்திர போராட்ட வீரர். தேச விடுதலைக்காக பல ஆண்டுகள் சிறைவாச சித்திரவதைகளை அனுபவித்தவர். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மும்பையில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் முதலாவது மாநாட்டில் ஆங்கிலேய ஆட்சியை பற்றி இந்தியர்கள் விசாரணை நடத்த வேண்டும் என்ற தீர்மானத்தை கொண்டு வந்தார் திரு ஜி சுப்பிரமணிய ஐயர். காரணம், ஆங்கிலேய அரசு செய்யும் போர்களாலும் முரண்பட்ட ஆட்சியாலும் இராணுவ செலவு அதிகமாகிறது. அதனால் வரிச்சுமையும் அதிகமாகி பாரதத்தில் உள்ள விவசாயிகளும் தொழிலாளர்களும் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். ஏழை எளியோர் ஆங்கிலேய ஆட்சியால் மிகுந்த தொல்லைக்கு ஆட்படுகிறார்கள். அதனால் விசாரணை நடத்த வேண்டும் என முதல் தீர்மானத்தை கொண்டு வந்தார் திரு ஜி சுப்பிரமணிய ஐயர். மேலும் ரயில்வே துறை என்பது இந்திய வளங்களை சுரண்டி இங்கிலாந்திற்கு எடுத்துச் செல்லவே என்றும், மூலை முடுக்குகளிலெல்லாம் ஊடுருவும் ரயில்வே துறையால் இந்திய தொழில்கள் மற்றும் கைத்தொழில்கள் நசுக்கப்படுகிறது என்றும் லண்டன் வெல்பி கமிஷனில் முழங்கிய வீர பிராமணர் திரு ஜி சுப்பிரமணிய ஐயர். இவர் ஒரு அந்தணர்.